ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையை மாற்ற பெரிய முயற்சி தேவையா? வேண்டாம். வெறும் சிறிய பழக்க வழக்கங்களாலேயே பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இன்னைக்கு நாம James Clear எழுதிய மிக பிரபலமான புத்தகமான Atomic Habits இதுல வர முக்கியமான கருத்துக்களை பற்றி பேச போகிறோம். இந்த புத்தகம் சொல்வதென்ன? சின்ன பழக்கங்கள் எப்படி பெரும் வெற்றிக்கு அழைக்கின்றன? இதை தமிழில் எளிமையாக புரிந்து கொள்வோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். The power of tiny habits, பழக்க வழக்கங்களின் சக்தி. நம்ம வாழ்க்கைய பெரிய முடிவுகளால் அல்ல, வெறும் சிறிய பழக்கங்களால் உருவாகிறது. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரே 1% மாற்றம் ஒரு பெரிய வெற்றிக்கான திறவுகோலாக அமைகிறது அப்படின்னு சொல்றாரு. இதை அவர் 1% மேம்பாடு என்று அழைக்கிறார். உதாரணமா, தினமும் 1% மேம்பாடு நமக்கு கிடைச்சதுன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 37 மடங்கு மேம்பாடு கிடைக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கலான்னா, தினமும் நாம தொடர்ச்சியா 5 பக்க புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சா ஒரு வருஷத்துல நம்மளால 10க்கும் அதிகமான புத்தகங்களை படிச்சு முடிச்சிருக்க முடியும். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த பழக்கத்தை நாம ஏற்படுத்திக்கணும். அது ஒரு பெரிய விஷயம். பழக்க உருவாகும் முறை, அதாவது அவர் என்ன சொல்றன்னா தி ஹேபிட் லூப். அது எப்படி சாத்தியம்? அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பழக்கங்கள் 4 அடிப்படை நிலைகளில் உருவாறதா சொல்றார். முதல் அடிப்படை கியூ, அதாவது தூண்டுதல். பழக்கத்தை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை தூண்டணும், ஒரு காரணி. இரண்டாவது அடிப்படை கிரேவிங், அதாவது விருப்பம். அந்த பழக்கத்தை நாம செய்யறதுனால நமக்கு கிடைக்கிற மன நிறைவு, அது கிடைச்சா மட்டும்தான் நமக்கு அதை திருப்பி செய்யணுங்கிற ஒரு விருப்பம், ஆசை வந்துட்டே இருக்கும். மூன்றாவது நிலை ரெஸ்பான்ஸ், அதாவது நடவடிக்கை. நாம அந்த செயலை செய்ய, பழக்கத்தை செய்ய தூண்டப்பட்டுட்டோம். ஆனா அது அந்த ஆக்ஷன் எடுக்கணும் இல்லையா? அந்த பழக்கத்தை கடைபிடிக்கிற ஒரு செயல்பாடு, அதை நிகழ்த்துறது. நான்காவது ரிவார்டு, அதாவது வெகுமதி. பழக்கத்தினால் கிடைக்கிற ஒரு வெகுமதி, அது ஒரு சந்தோஷமா இருக்கலாம், அல்லது வேற ஒரு நல்ல ஒரு பாராட்டாக இருக்கலாம். அது இன்னும் அந்த பழக்கத்தை நம்மளை மென்மேலும் தொடர தூண்டுகோலாக அமைந்து விடுகிறது. 4 அடிப்படை நிலைகளும் அப்படியே சுழற்சியா வரப்பதான் அந்த பழக்கம் நமக்குள்ள ஊறி அதை நாம் ஒரு தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருப்போம். அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்க தொடங்கும்.
இதுக்கு நாம் ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கலாம். காலையில எழுந்ததும் உடற்பயிற்சி செய்யலாம்னு நினைக்கிறீங்க. இப்போ அதுக்கான கியூ என்ன? உங்களோட அறையில உங்க கண்ணுக்கு படுற மாதிரி ஒரு ஹூக்லேயோ ஒரு ஹேங்கர்லேயோ உடற்பயிற்சிக்கான உடையை மாட்டி விடுறது. அதை பார்க்குறப்போ உங்களுக்கு உடனே அந்த தூண்டுதல் ஏற்படும். அது கிரேவிங். உடற்பயிற்சி செஞ்சா உங்களோட உடல் நலம் மேம்படும் அப்படிங்கிற விஷயம் உங்களை அப்படியே தூண்டி விடுறது, உங்களோட விருப்பத்தை அப்படியே அப்படியே சுண்டி விடுறது. அடுத்தது ரெஸ்பான்ஸ், செயல்பாடு. நீங்க உங்களோட உடற்பயிற்சியை செய்யறது. அடுத்தது ரிவார்ட், வெகுமதி. உங்களோட செயலுக்கு பலனாக உங்களோட உடல் ரொம்ப நல்லபடியாக உணர்வது, சுறுசுறுப்பா இருக்கிறது, வலிமையா உணர்றது. இந்த விஷயங்களை நீங்க வேற ஏதாவது உதாரணங்களுக்கும் பொருத்தி செய்ய தொடங்கலாம். இந்த புத்தகத்துல பழக்கங்களை உருவாக்குவதற்கான 4 விதிகளும் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது நீங்க செய்யறத தெளிவா செய்யுங்கள். இரண்டாவது, அதை ஈர்க்கும் வகையில் செய்யுங்கள். மூன்றாவது, அதை எளிமையாக்கிடுங்க. நான்காவது, அதை திருப்திகரமா செய்யுங்க. மாதிரி ஒரு குறிப்பிட்ட பழக்கத்தை பிரிக்கிறதுக்கு, உங்ககிட்ட இருந்து எடுக்கிறதுக்கும் இதே முறைதான். அதாவது தீய பழக்கத்துக்கு ஏதாச்சும் ஒரு கியூ இருக்கும் இல்லையா, ஏதோ ஒரு தூண்டுதல் இருக்கும் இல்லையா, அது உங்க கண்ணெதிரில இருந்து முழுசா நீக்கிடுங்க. அடுத்து அவர் சொல்றது மிக முக்கியமான விஷயம், நம்ம எல்லாருக்கும் பயன்படக்கூடியது. அது என்ன என்றால் ஐடென்டிட்டி பேஸ்ட் ஹேபிட்ஸ். நீங்க யாருங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க யார் என்பதற்கேற்ப பழக்கங்கள் உருவாகும். நான் மருத்துவர் ஆக வேண்டும் என்பதற்கு பதிலாக நான் ஒரு மருத்துவர் என ஏற்க வேண்டும். அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, நான் இயக்குனர் ஆக வேண்டும் என்பதற்கு பதிலாக நான் ஒரு இயக்குனர் என ஏற்க வேண்டும். தினமும் படிக்கிறேன் என்ற பழக்கத்தை உருவாக்கினால், நான் தினமும் கதைகளை எழுதுகிறேன் என்ற பழக்கத்தை உருவாக்கினால் ஒரு நாளில் நீங்க நிச்சயமா மருத்துவர் ஆகி விடுவீர்கள், இயக்குனர் ஆகி விடுவீர்கள். அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைப்பதை ஆகிவிடுவீர்கள். இன்னும் ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். நான் ஒரு ஆரோக்கியமான மனிதர் என்ற அடையாளம் இருக்குன்னா அதுக்கான பழக்கம் தினசரி நல்ல உணவு, உடற்பயிற்சி. அதே மாதிரி நான் ஒரு புத்தக காதலன் அப்படின்னா தினமும் 10 நிமிஷம் வாசிக்க பழக்கமாவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புத்தகம் ரொம்ப எளிமையானது, ஆனா நிறைய ஆழமான கருத்துக்களை கொண்டுள்ளது. பெரிய மாற்றங்கள் அல்ல, சிறிய பழக்கங்கள் தான் வாழ்க்கையை வடிவமைக்கும். இன்னைக்கே ஒரு நல்ல பழக்கத்தை ஆரம்பியுங்கள். நீங்க ஏற்கனவே எந்த பழக்கங்களை பின்பற்றுகிறீர்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.